நேற்றுக்கு சண்டே நாங்கள் வெளியே போயிருந்தப்ப இந்த நார்த் உஸ்மான் ரோடில் வந்து இந்த தங்கமயில் ஜுவல்லரி புது ஷோரூம் வந்து பார்த்தேன். ஆக்சுவலி இது வந்து அவங்களோட 60வது ஷோரூம் இப்போ சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸ்லாம் இவங்க போட்டிருந்ததுனால சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா உள்ளே பயங்கர கூட்டம், நிற்க கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு நிறைய கூட்டம் இருந்துச்சு. அதாவது என்னென்னா ஒரு ஒரு கவுண்டர்லேயும் நமக்கு அதை எடுத்து காமிக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் ஜாஸ்தியாக இருந்தது. ஏன்னா இவங்க நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது 10 கிராம் கோல்டு வாங்கினா அரை கிராம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அபவ் 50,000 நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னா நமக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ அதனாலேயே நிறைய கூட்டம் வந்து அப்படியே குவிஞ்சு கிடந்துச்சு அங்கே. பட் வந்து நாங்களும் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தோம். பட்டு அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது கோல்டு காயினுக்கு இந்த ஆஃபர் கிடையாது. அதாவது 10 கிராம் வாங்கினா அரை கிராம் ஃப்ரீன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆஃபர் வந்து கோல்டு காயினுக்கு கிடையாது. நீங்கள் ஏதாவது ஆர்னமெண்ட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த ஆஃபர் அப்படின்னு சொன்னதுனால எங்களால் எதுவும் வாங்க முடியல. ஏன்னா எதுவும் வாங்குற ஐடியா இல்லை. ஏன்னா எடுத்து காமிக்க அங்கே ஆட்கள் கிடையாது. ஆட்கள் நிறைய பேர் இருந்தாலும் அதையும் தாண்டி நிறைய கூட்டம் இருந்துச்சுனால எதுவுமே வாங்க முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஷட்டர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பேட்சாக தான் உள்ளே விட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் வந்து பயங்கர அதிகமாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் வந்து இன்னொரு ஜாய் ஆலுக்காஸ் அதோட ஷோரூமுக்கு போனோம். அங்கேயும் ஏதாவது காயின் எடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கே ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு பார்த்தா அங்கே 50% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜிஆர்டியில் வந்து நமக்கு சேவிங் ஸ்கீமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பட் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமில் இல்லைனாலுமே கூட இது லிமிடெட் பீரியட் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க, ஒரு 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி. ஸோ அதனால் வந்து ஒரு 8 கிராமில் வந்து ஒரு கோல்டு காயினும் ஒரு 2 கிராமில் இன்னொரு காயினும் நாங்கள் 10 கிராம் மொத்தமாக எடுத்தோம். பட் அந்த 8 கிராம் அந்த காயினுக்கு பார்த்தீங்கன்னா 4% வந்து மோல்டிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. பட் அதில் வந்து ஒரு 2% டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த இன்னொரு 2 கிராம் காயினில் பார்த்தீங்கன்னா இது காது வச்ச காயின். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 9% வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 4.5% எங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எங்கே ஆஃபர் போட்டாலுமே மக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே குவிஞ்சு கிடக்குறாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க எல்லா நகை.